கனிம கொள்ளை குறித்து நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் கனிம கொள்ளை, மணல் கொள்ளை அதிகமாக இருக்குன்னு பரவலாக பேசப்படுது. அத்தனை தொலைக்காட்சி பத்திரெல்லாம் பார்க்கிறோம். அதை நிரூபிக்கும் வகையில் கன்னியாகுமரியில், அப்புறம் அந்த திருநெல்வேலி பக்கத்தில் ரொம்ப அதிகமாக நடக்குது. குறிப்பாக அதில் நெல்லையில் அளவுக்கு மீறின கனிமம் வந்து கொள்ளடிக்கப்பட்டதா ஒரு புகார். அதை அறப்போர் இயக்கம் அதை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த அறப்போர் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் யாரேனும் நெல்லை மாவட்டத்துக்கு வந்தால் அவர்களுக்கு நாங்கள் பேச மாட்டோம், எங்கள் டாரஸ் லாரி தான் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி உயிருக்கு அச்சுறுத்தும் அளவுக்கு அந்த மைனுக்கு சம்பந்தப்பட்டவங்க கொலை மிரட்டல் கொடுத்துருக்காங்க. தயவு செய்து இதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது சட்டம் பாயணும். இதற்கு அப்பா அவர்களும் துரைமுருகன் அவர்களும் பதில் அளிக்கல என்கின்ற குற்றச்சாட்டும் இருக்கு. அந்த குற்றச்சாட்டை மனதில் கொண்டு அந்த இருவரும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். எதிர்காலத்தில் இது போன்ற அச்சுறுத்தல்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இது போலதான் அந்த ஆய்வாளர், ஓய்வு பெற்ற ஆய்வாளர் புகார் கொடுத்தாரு, அதை நீங்க சரியா நடவடிக்கை எடுக்கல, இன்றைக்கு கொல்லப்பட்டார். அந்த நிகழ்வு அறப்போர் இயக்கத்துக்கு ஏற்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். வணக்கம்.